பிரியமானவர்களே, தோட்டத்தில் சில மாதங்களுக்கு முன் நட்டு வைத்து வளர்த்து வந்த ஒரு மரவள்ளிக்கிழங்கு செடி நெடுநெடுவென அழகாக வளர்ந்து வந்தது. இன்று சற்றே சரிந்திருந்த அதை பார்த்தபோது அதை நாங்கள் தோண்டி பார்த்தோம். அதில் அழகாக 3 கிழங்குகள் இருந்தன. அதை ஒரு நாள் முழுவதும் தண்ணீரில் போட்டுவிட்டு இன்று காலை உணவு தயாரிக்கும் போது அதையும் தயார் செய்ய ஆரம்பித்தேன். சொந்த தயாரிப்பு என்னும்போது அதை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா? அந்த வகையில் நானும் இந்த மகிழ்வை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைத்தேன். மரவள்ளி கிழங்கு சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும், அதை தவறாக பயன்படுத்தி சாப்பிடும்போது என்னென்ன தீமைகள் உண்டாகும் என்பதை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, நன்மை பற்றி முதலில் நினைவுபடுத்திக் கொள்வோமா? மரவள்ளி கிழங்கு, ஆரவள்ளி கிழங்கு, கேரளாவில் கப்பக்கிழங்கு என்றும் கூறப்படும் நம்ம ஊர் மரவள்ளி கிழங்கின் மருத்துவ மகத்துவத்தை பலர் கண்டுகொள்வதே இல்லை. வேர் காய்கறியான இந்த மரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு மாதிரி கிழங்கு வகைதானே, இதை சாப்பிட்டால் வாயு தொந்தரவு உண்டாகும் என்று இதை சாதாரணமாக நினைத்து பல பேர் சாப்பிடுவதே இல்லை. உருளைக்கிழங்குக்கு இல்லாத ஒரு தனித்துவம் இந்த மரவள்ளி கிழங்குக்கு உண்டு. பாயாசத்தில் போடப்படும் ஜவ்வரிசிக்கு இது மூலப்பொருள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பல மருந்து தொழிற்சாலைகளில் இது மருந்து பொருள்கள் தயாரிப்பதில் ஒரு குறிப்பிட்ட பங்கு வகிக்கிறது என்பதும், ஜவுளி தொழிற்சாலைகளிலும் ஆடைகள் அட்டைப்பெட்டிகள் தயாரிப்பதிலும் என பல்வேறு தொழிற்சாலைகளில் இது பயன்படுகிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இதனுடைய ஸ்டார்ச் வைத்து கட்டியான பசை தயாரிக்க பயன்படுகிறது. நான் என் சிறு வயதில் இந்த மரவள்ளி கிழங்கு மாவு வாங்கி வந்து அதை பசையாக தயாரித்து புக் பைண்டிங் பண்ணுவேன். அப்பாடா, எவ்வளவு ஸ்ட்ராங்காக உழைக்கும் தெரியுமா? அதே மரவள்ளி கிழங்கு நமக்கு உணவாக பயன்படும் போது எவ்வளவு நன்மைகள் தருகிறது. குறிப்பிட்ட சிலவற்றை மட்டும் பார்ப்போமா? விட்டமின், கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் என சொல்கிறோமே, அந்த சத்துக்கள் எல்லாம் இதில் ஏராளமாக இருக்கிறது. முக்கியமாக நார்ச்சத்து அதிகம், எலும்புகளை வலுவாக்கும் கால்சியம் அதிகம் உள்ளது. கண் பார்வையை தெளிவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது. குடல் பிரச்சனை நீக்குகிறது. நச்சுத்தன்மையை வெளியேற்றி குடல் சீராக இயங்கவும் குடலில் இருக்கக்கூடிய நல்ல கிருமிகள் உற்பத்தியாகவும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. மிக கெட்ட கொழுப்பு நீக்கி உடல் பருமன் குறைக்க உதவுகிறது. சிவப்பு இரத்த அணுக்கள் உருவாக வைக்கிறது. ஞாபக சக்தி அதிகரிக்க வைக்கிறது. இவ்வளவு நன்மைகள் இருப்பதால் தான் என்னவோ கேரளாவில் தினசரி உணவில் இட்லி, தோசை, அடை, புட்டு என இந்த மாவில் வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிடுகிறார்கள். அவர்கள் அறிவுக்கு பஞ்சம் வந்ததுண்டா? நாமும் நம் குழந்தைகளுக்கு சிற்றுண்டியாக மைதா மாவு பயன்படுத்தி செய்வதை விட இந்த மாவில் பலகாரங்கள் செய்து கொடுக்கலாமே, அது மிகவும் நல்லது அல்லவா? எல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடக்கூடாது பார்ப்போமா? மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ட பின்னர் இஞ்சி சுக்கு சாப்பிடக்கூடாது. மரவள்ளி கிழங்கு புதிதாக பார்த்து வாங்கி சாப்பிட வேண்டும். அதாவது அது நிலத்திலிருந்து எடுத்த பின் 3 நாட்களுக்குள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. அதை வெட்டும் போதே நாம் கண்டுகொள்ளலாம். வெண்மையாக நல்ல பால் போல் இருக்கும். அதில் ஒரு கருப்பு நிறம் அல்லது கருப்பு வரிகள் புள்ளிகள் தோன்றினால் கண்டிப்பாக அதை நாம் பயன்படுத்தக்கூடாது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள், கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள், பக்கவாத பிரச்சனை உள்ளவர்கள், நரம்பு சம்பந்த நோய் உள்ளவர்கள், இயற்கையாக அலர்ஜி ஒவ்வாமை இருப்பவர்கள் இதை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பச்சையாக சாப்பிடக்கூடாது. நன்றாக வேக வைத்து தான் சாப்பிட வேண்டும். இல்லையென்றால் குடலில் பிரச்சனைகள் ஏற்படும். பயம் வந்து விட்டதா? பயமே வேண்டாம். கர்த்தர் இயற்கையாக நமக்கு தந்த உணவு அனைத்தும் நமக்கு நன்மையே தரும். எப்போது தூய்மையான உள்ளத்தோடும் அதை சாப்பிடும்போது நமக்கு நன்மையே அளிக்கும். காலை உணவாக இட்லி சாம்பார் மல்லி சட்னியும் செய்து கொடுத்தேன். அதனுடன் இதையும் சேர்த்து கொடுத்தேன். ஆனால் ஜஸ்ட் டேஸ்ட் பார்க்க போதும் என்றார்கள். ஏனென்றால் இது டீ டைம் உணவு அல்லவா? ஆமாங்க, தேநீர் இடைவேளையிலும் மாலை சிற்றுண்டியாகவும் இது சாப்பிட மிகவும் ஏற்ற உணவு. வெட்டி எடுக்கப்பட்ட மரவள்ளி கிழங்கு குச்சிகளை காலையில் தண்ணீரில் போட்டு வைத்திருந்தேன். மாலையில் அவைகளை நட்டு வைத்தேன். இன்னும் சில மாதங்கள் பொறுத்திருப்போம். அவைகள் நமக்கு நல்ல பலனை தரப்போகிறது. காத்திருப்போமே.